அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் டிஎன்பிஎஸ்சி மூலமாக வெளியான இந்த ரோடு இன்ஸ்பெக்டருடைய ஒவ்வொரு அப்டேட்டையும் நம்ம முறையாக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். இந்த ரோடு இன்ஸ்பெக்டருக்கு பார்த்தீங்கன்னா கடந்த 2 நாளைக்கு முன்னால் ரிசல்ட் வெளியே வந்துச்சு. அந்த ரிசல்ட்டில் வந்து ஐடிஐ டிராஃப்ட்ஸ்மேன் civil முடித்தவங்களுக்கான ஒரு தேர்வு முடிவு மட்டும் வெளிவரும். ஐடிஐ அல்லாத டிப்ளமோ பிஇ அவங்களுக்கு என்இ அப்படின்னு வந்திருக்கும், not eligible அப்படின்னு. அப்புறம் வந்து டிப்ளமோ பிஇ படிச்சிருந்தாலும் அவங்க ஐடிஐ முடிச்சிருந்தாலும் அவங்க அப்ளை பண்ணும்போது ஐடிஐ வந்து அவங்க காட்டலை அப்படின்னா அவங்களுக்கும் அதே மாதிரி என்இ தான் வந்துச்சு. அப்புறம் அந்த மாதிரி உள்ளவங்க என்ன பண்ணணும், டிஎன்பிஎஸ்சிக்கு ஒரு மெயில் பண்ணுங்கள், உங்களுடைய ரெக்வஸ்ட்டை வந்து அவங்க அக்செப்ட் பண்ணிட்டாங்களான்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். நிறையா பேர் மெயில் பண்ணாங்க. மெயில் பண்ணது மட்டும் இல்லாமல் எனக்கும் கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணாங்க. ரொம்ப நன்றி. அவங்க கேட்ட அடுத்த கொஸ்டின் என்ன அப்படின்னா, இப்போ எங்களுக்கு வேலை இருக்குமா இருக்காதா, இல்லை வந்து அடுத்த ஸ்டெப்பு என்ன, தென் வந்து அடுத்து என்ன மாதிரியான முறைகள் இருக்கும் அதை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ ரோடு இன்ஸ்பெக்டருடைய தேர்வு முடிவுகளில் அந்த தேர்வு முடிவுகள் வெளிவந்த ஐடிஐ மாணவர்கள் அடுத்து என்ன செய்யணும், என்னென்ன செய்யக்கூடாது, டிஎன்பிஎஸ்சியுடைய அடுத்த மூவ்மெண்ட் என்ன அப்படின்னு டீட்டெயில்டாக பார்க்குறது தான் இந்த பதிவு. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த ரிசல்ட்டு இப்போதைக்கு டிஎன்பிஎஸ்சி வெளியிட்டது வந்து நம்மளுடைய ஐடிஐ முடித்தவங்களுக்கான மட்டும் இதை வெளியிட்டிருக்காங்க. ஆனால் இந்த வழக்கினுடைய இந்த தேர்வு சொந்தமாக வழக்கு இருக்குது எங்கே நம்மளுடைய சுப்ரீம் கோர்ட்டில். ஸோ அந்த வழக்கு முடிவு மாறுனா இந்த ரிசல்ட்டு மாறுமானா மாறும். அந்த வழக்கினுடைய முடிவு மாறலை அப்படின்னா அந்த ரிசல்ட்டு மாறாது. இது ஃபஸ்ட்டு. இந்த கேள்வி எல்லாமே அதிகமாக கேட்குறாங்க. ஸோ சுப்ரீம் கோர்ட்டில் வழக்குள்ளனால அந்த தீர்ப்பு எப்படி போகுது நமக்கு தெரியாது இல்லையா? ஸோ அதை பொறுத்து என்னுடைய தீர்ப்பு வந்து மாறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முதல் கொஸ்டின், முதல் ஆன்சர். செகண்ட் என்ன அப்படின்னா, 957 வேக்கன்சி இருக்குது. 957 வேக்கன்சி, இந்த வேக்கன்சி வந்து இந்த மாதிரி ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் வைஸாக என்ன பண்ணிட்டாங்க, பிரிச்சுட்டாங்க. அவங்க ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் வைஸாக ஜென்ரலுக்கு எவ்வளவு, ஜென்ரல் பிஎஸ்டிஎம்முக்கு, விடோவுக்கு, ஓபிசி முஸ்லீமுக்கு அப்படின்னு ஃபுல்லாக பிரிச்சுட்டாங்க. அதாவது பிசி முஸ்லீமு, அப்புறம் ஜென்ரலு, பிஎஸ்டிஎம்மு, பிடபிள்யூடி, அப்புறம் வந்து எம்பிசி, எஸ்சிஏ, எஸ்சி, எஸ்டி அப்படின்னு டீட்டெயில்டாக ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் வைஸாக ஒவ்வொரு கம்யூனிட்டிக்கு எவ்வளோ வேக்கன்சி இருக்குது அப்படின்னு லிஸ்ட்டை வந்து விட்டாங்க. நம்ம அதை பற்றி ஒரு வீடியோ ஆல்ரெடி போட்டிருக்கோம். ஸோ பார்த்தீங்கன்னா இதுதான் அந்த மொத்த அப்ட்ராக்ட். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இந்த 957 வேக்கன்சி இங்கே இருக்குது பார்த்தீங்களா? இது ஒவ்வொரு கம்யூனிட்டி வாரியாக ஒவ்வொரு பிரிவு வாரியாக போட்டிருக்காங்க. இப்போ ஜென்ரல் இந்த ஆளுக்குல இது ஃபுல்லானது ஜென்ரல். அப்போ ஜென்ரலில் மொத்தம் எத்தனை வேக்கன்சி இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா இங்கே பாருங்க, இங்கேருந்து இந்த இதை விட்டுருங்க, இது பேக்லாக் வேக்கன்சி, இங்கேருந்து ஜென்ரல் ஆரம்பிக்கும்.
ஸோ ஜென்ரலில் 104 வேக்கன்சி, அதில் பிஎஸ்டி 38 வேக்கன்சி, பிடபிள்யூடிக்கு 24 வேக்கன்சி, எக்ஸர்வீஸ்மேனுக்கு 24 வேக்கன்சி, உமனுக்கு 56 வேக்கன்சி, பிஎஸ்டி 16 வேக்கன்சி, டிடபிள்யூ 8 வேக்கன்சி. அப்போ 104 வேக்கன்சி இது வந்துருச்சு ஜென்ரலில். இதே மாதிரி ஒவ்வொரு கம்யூனிட்டிக்கும் எவ்வளவு வேக்கன்சிக்கும் ஃபஸ்ட் நாம் பார்க்கணும். ஓகேங்களா? பார்த்துட்டோம்னா நமக்கு வந்து ஒவ்வொரு கம்யூனிட்டிக்கும் எவ்வளவு வேக்கன்சி இருக்குது அப்படின்னு நமக்கு கிடைக்குமா தெரிஞ்சுக்கிறோம். இப்போ என்னுடைய ஓவரால் ரேங்க்கு இவ்வளவு, என்னுடைய கம்யூனிவல் ரேங்க் இவ்வளவு, எனக்கு இந்த வேலை கிடைக்குமா அப்படின்னு கேட்குறாங்க. நல்லா ஞாபகம் வச்சுங்க. இந்த பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி இந்த மாதிரி ஒவ்வொரு பிரிவுக்குள்ளே வரவங்க ஓவரால் ரேங்கை பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அவங்க பார்க்க வேண்டியது அவங்களுடைய கம்யூனிவல் ரேங்க்கில். ஸோ கம்யூனிவல் ரேங்க்கு எவ்வளவு, நம்ம கம்யூனிட்டிக்கு எவ்வளவு போஸ்டிங் இருக்குது, அந்த போஸ்டிங்குள்ளே நம்ம ரேங்க் வருதா அப்படின்னு பாருங்கள். வந்துச்சுன்னா உங்களுக்கு போஸ்டிங் இருக்குது, அவ்வளோதான். இது முன்ன பின்ன லைட்டாக கொஞ்சம் மாறும். நம்ம சொல்கிறது டீட்டெயில்டு ஆன்சர். இப்போ என்னுடைய ஓவரால் ரேங்க் வந்து நான் வந்து 80 இருக்கேன் அப்படின்னா, என்னோடய கம்யூனிட்டி வந்து நான் பிசியோ எம்பிசியோ ஏதாவது ஒரு கம்யூனிட்டியில் நான் 80வது ரேங்க் இருக்கேன் அப்படின்னா, என்னுடைய கம்யூனிட்டியில் மொத்த வேக்கண்ட்டு இப்போ 100 இருக்குன்னு வச்சுங்களேன். 100 இருக்குது என் கம்யூனிட்டியில் வேக்கண்ட்டு 100, மொத்த போஸ்ட்டு 100 இருக்குது. நான் என் கம்யூனிட்டியில் 80வது ரேங்க் இருக்கேன். அப்போ நான் 100க்குள்ளே வரனால எனக்கு போஸ்டிங் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. நான் 110 வந்திருக்கேன் அப்படின்னா எனக்கு கிடைக்க வாய்ப்பு இல்லை. ஒருவேளை என் கம்யூனிட்டியில் உள்ளவங்க ஜென்ரலில் போயிட்டாங்கன்னா அந்த வேக்கண்ட் ஃப்ரீயாக இருக்கும், அப்போ எனக்கு வாய்ப்பு இருக்கும். இதுதான் ரியாலிட்டிஸ், நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ அதனால இந்த கம்யூனிவலில் வரவங்க ஓவரால் ரேங்கை பார்க்க தேவையில்லை. உங்கள் கம்யூனிவல் ரேங்கை பாருங்கள். உங்கள் கம்யூனிவல் ரேங்க் எவ்வளவு, அந்த ரேங்க்கும் உங்கள் கம்யூனிவலுக்கு ஒதுக்கப்பட்ட போஸ்டிங் எவ்வளவு, அதுக்குள்ளே இந்த ரேங்க் வந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு போஸ்டிங் இருக்கும். இதுதான் வந்து ரியாலிட்டி. அப்படி உங்கள் கம்யூனிட்டியில் உள்ளவங்க இந்த ஜென்ரலில் 100 இருக்கு இல்லைங்களா, அந்த 100ல் சில பேர் இந்த ஜென்ரலில் எல்லாமே அடங்கும், பிசி எம்பிசி எல்லாம் அடங்குவாங்க. ஸோ அவங்க அதில் சப்போஸ் போனாங்க அப்படின்னா அந்த வேக்கண்ட்டு உங்கள் கம்யூனிட்டியில் குறையாது, அப்படியே இருக்கும். ஸோ அப்போ அந்த போஸ்டிங்க்கு தாண்டி உள்ள ஒரு 10 பேருக்கு கூட கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ இதுதான் வந்து ஃபஸ்ட்டு. அப்போ எப்படி நமக்கு போஸ்டிங் செக் பண்ணுறது அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து என்ன அப்படின்னா, அடுத்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இப்போ ஓவரால் ரேங்க் விட்டுருக்காங்க, ஒவ்வொரு கம்யூனிவல் ரேங்க் விட்டுருக்காங்க இல்லையா. நெக்ஸ்ட்டு என்ன அப்படின்னா, உங்களை டிஎன்பிஎஸ்சி வந்து அதில் வந்து 1:3 ரேஷியோவிலையோ அல்லது 1:10 ரேஷியோவிலையோ உங்களுடைய இந்த சிவி எல்லாம் திரும்ப அப்லோட் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. சிவி யாருக்கெல்லாம் சரியில்லையோ, அதாவது சிவி என்ன அர்த்தம், உங்கள் சர்டிஃபிகேட்டு, நீங்கள் உங்களுடைய 10th 12th மற்ற ஏதாவது ஒன்று நீங்கள் அப்ளை பண்ண விடுபட்டு இருந்தாலோ இல்லை தவறுதலாக அப்ளை பண்ணியிருந்தாலோ அவங்க செலக்ட் பண்ணுறாங்க இல்லையா, அந்த 1:10 1:3 அப்படின்னு.
ஒரு ரேஷியோ இருக்கும். அந்த ரேஷியோ படி அவங்க வந்து உங்களுடைய இதெல்லாம் வந்து அப்லோடு பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. அப்லோடு பண்ண பிறகு அதில் வந்து அவங்க வந்து கவுன்சிலிங் கூப்பிடுவாங்க. ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு வந்து அவங்க வந்து அப்லோடு பண்ண சொல்லுவாங்க. அப்லோடு பண்ண பிறகு அதில் வந்து சம்திங் ரேஷியோ படி நீங்கள் எல்லாம் கவுன்சிலிங்க்கு வாங்கன்னு கூப்பிடுவாங்க. அதாவது பிசிவிம்பாங்க, ஃபிசிக்கலி சிவி. ஃபிசிக்கலி சிவி நீங்கள் அட்டன் பண்ண பிறகு உங்களுக்கு அவங்க அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுப்பாங்க. இதுதான். ஸோ ஒரு 9500 வேக்கன்சி இருக்குது அப்படின்னா ஒரு 1800 பேரையோ இல்லை ஒரு 2700 பேரையோ அவங்க சிவி கூப்பிடுவாங்க. சிவி கூப்பிட்டு அவங்க வந்து எல்லாரையும் அந்த சிவி வந்தவங்களில் யார் எல்லா டாக்குமெண்ட்டும் செக் பண்ணிவிட்டு எல்லாம் சரியாக அந்த பஸ்ஸில் அவங்களுக்கு போஸ்டிங் போட்டுருவாங்க, அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுப்பாங்க. அப்பாயின்மெண்ட் ஆர்டர் போட்டோடனே போஸ்டிங் போட்டுருவாங்க, அவ்வளோதான். இதுதான் வந்து இது சிம்பிளாக எதுவுமே இல்லை. ஸோ ஃபஸ்ட்டு வந்து அந்த ஆன்லைனில் அப்லோட் பண்ணுறதுக்கு ஒரு சான்ஸ் கொடுப்பாங்க. அதுக்கு பிறகு ஒரு குறிப்பிட்ட ரேஷியோவில் உங்களை வந்து சிவி கூப்பிடுவாங்க. சிவி கூப்பிட்ட உடனே யாரெல்லாம் அந்த குறிப்பிட்ட ரேங்க்குள்ளே வராங்களோ அவங்களுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்துருவாங்க. அடுத்து உங்களுக்கு உங்களுடைய தேர்வு பண்ண உங்களை யாரை எந்தெந்த மாவட்டத்துக்கு யாரெல்லாம் தேர்வு செஞ்சுருக்காங்களோ கவுன்சிலிங் படி, கவுன்சிலிங்கில் ஃபிசிக்கல் சிவி முடிஞ்ச பிறகு கவுன்சிலிங்கில் நீங்கள் போய் உங்கள் மாவட்டமோ இல்லை உங்கள் பக்கத்து மாவட்டமோ எந்த மாவட்டத்தில் உங்களுக்கு வேக்கன்ட் இருக்கோ அதை நீங்கள் சூஸ் பண்ண பிறகு உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்துருவாங்க. அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்த பிறகு ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் வைஸாக டிஎன்பிஎஸ்சி இந்த எடுத்தாங்க இல்லையா, அந்த மொத்த போஸ்டிங்கு யாரெல்லாம் செலக்ட் பண்ணியிருக்கோம், 957 ஃபஸ்ட்டு கவுன்சிலிங் வைப்பாங்க. அதில் ஃபில்லப் ஆகிடுச்சுன்னா கவுன்சிலிங் ஃபில்லப் ஆகலைன்னா கவுன்சிலிங் 2 வைப்பாங்க. அப்போ கவுன்சிலிங் 1 கவுன்சிலிங் 2 ஃபில்லப் ஆகி இந்த 957 போஸ்டிங்கும் ஃபில்லப் பண்ணிட்டாங்க அப்படின்னா இந்த 957 பேருக்கு என்ன பண்ணுவாங்கன்னா இவங்க டிஎன்பிஎஸ்சி தேர்வு பண்ண இந்த லிஸ்ட்டு அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு போயிடும். டிஎன்பிஎஸ்சி ஆஃபீஸ்லேருந்து ரூரல் டெவலப்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டுக்கு போயிடும். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அங்கேருந்து ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் வைஸாக சர்வ் பண்ணாங்க இல்லையா, அந்த டிஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸ்க்கு அனுப்பிச்சிடுவாங்க ஹெட் ஆஃபீஸுக்கு. ஸோ அங்கேருந்து உங்களுக்கு ஆர்டர் வரும். இதுதான் ரியாலிட்டி. ஸோ டிஎன்பிஎஸ்சி 957 பேர் எடுத்து அவங்களுடைய டீட்டெயிலை ரூரல் டெவலப்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டுக்கு அனுப்பிச்சிடும். ரூரல் டெவலப்மெண்ட் இப்போ என்ன செய்வாங்க அப்படின்னா எல்லாரையும் சென்னை வர வச்சு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் இஷ்யூ பண்ணுறாங்களா, இல்லை ஒரு 10 பேருக்கு மட்டும் சிஎம் தலைமையில் வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் இஷ்யூ பண்ணிவிட்டு மற்றவங்களுக்கு கன்சர்ன் டிபார்ட்மெண்ட் மூலமாக கன்சர்ன் டிஸ்ட்ரிக்ட் மூலமாக அப்பாயின்மெண்ட் ஆர்டர் இஷ்யூ பண்ணுறாங்கன்னு போக போக தான் தெரியும்.
ஸோ டிஎன்பிஎஸ்சி எடுத்து கன்சர்ன் டிபார்ட்மெண்ட் கொடுத்துச்சு அப்படின்னா, டிபார்ட்மெண்ட்டில் என்ன செய்வாங்கன்னா, ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் வைஸாக யாரெல்லாம் தேர்வு செய்யப்பட்டிருக்காங்களோ அவங்களுக்கு அந்த அந்த டிஸ்ட்ரிக்ட்க்கு ஹெட் ஆஃபீஸுக்கு இந்த லிஸ்ட்டை அனுப்புவாங்க. அனுப்பிச்சிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிளாக மொத்தம் 957ங்களா? இதில் பாருங்கள், விருதுநகருக்கு மட்டும் மொத்தம் 29 வேக்கன்சி. அப்போ 957 29 வேக்கன்சி விருதுநகர் மாவட்டத்துக்கு தான் செய்வாங்க. விருதுநகர் டிஸ்ட்ரிக்ட் ஹெட் ஆஃபீஸ் போயிடும். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த ஆஃபீஸ்லேருந்து இந்த 29 பேருக்கு ஒவ்வொருத்தவங்களுக்கும் தபால் அனுப்புவாங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து சிவியை உங்கள் சிவி செக் பண்ணுங்கன்னு. டிஎன்பிஎஸ்சியில் நீங்கள் செக் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கின பிறகும் கன்சர்ன் டிஸ்ட்ரிக்ட் ஹெட் ஆஃபீஸ்லேருந்து உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. நீங்கள் அங்கே ஒரு நாள் போய் என்ன பண்ணணும், உங்களுடைய சான்றெல்லாம் கொடுத்து நீங்கள் இது பண்ணணும். சில சில மாவட்டங்களை உங்கள் ஒரிஜினலில் கேட்பாங்க, சில மாவட்டங்கள் ஒரிஜினலில் கேட்க மாட்டாங்க. அது கன்சர்ன் டிஸ்ட்ரிக்டை பொறுத்து இருக்குது. ஒரிஜினல்லாம் வாங்கி வச்சுக்கிட்டு போங்க, நாங்கள் உங்களுக்கு தபால் அனுப்புவோம்பாங்க. அப்புறம் ஒரு நாள் என்ன பண்ணுவாங்க, அந்த ஹெட் ஆஃபீஸ்லேருந்து எல்லாத்துக்கும் வந்து போஸ்டிங் அதாவது ஜாயின் பண்ண சொல்லுங்கம்பாங்க டியூட்டியில். அப்போ எல்லாரையும் சென்னைக்கு வர வச்சு அப்பாயின்மெண்ட்டை அந்த ஜாயினிங் ஆர்டர் தராங்களா, இல்லை சிஎம் வந்து ஒரு 10 பேருக்கு மட்டும் அங்கே கொடுத்துட்டு பாக்கி பேர்த்துக்கு கன்சர்ன் டிஸ்ட்ரிக்ட்லேயே வந்து இந்த மாதிரி இன்னைக்கு வந்து ஜாயின் பண்ணுங்க அப்படின்னு இன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க. இதுதான் வந்து ஃபுல் ஹிஸ்ட்ரி. தேர்வு முடிவு வந்த பிறகு ஆன்லைனில் சிவி அப்லோடு, ஆன்லைனில் சான்று, ஆன்லைனில் இது அப்லோட் பண்ணணும் சர்டிஃபிகேட்டு, அது ஃபஸ்ட்டு. அதுக்கு பிறகு ஒரு குறிப்பிட்ட ரேஷியோ படி ஃபிசிக்கல் சிவி கூப்பிடுவாங்க. அதுக்கு பிறகு ஃபிசிக்கல் சிவியும் கவுன்சிலிங்கும் முடிஞ்ச பிறகு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்துருவாங்க. அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்த பிறகு அந்த ஹோல் டீட்டெயிலு டிஎன்பிஎஸ்சி ஆஃபீஸ்லேருந்து டிஸ்ட்ரிக்ட் ஹெட் ஆஃபீஸ், அதாவது அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு போயிடும், ஹெட் ஆஃபீஸ்க்கு. இது வரைக்கும் அப்போ டிஎன்பிஎஸ்சி நமக்கு அடுத்த சம்மந்தம் இல்லை. ஸோ இப்போ கன்சர்ன் டிபார்ட்மெண்ட் இருக்கு இல்லையா, சென்னையில் ரூரல் டெவலப்மெண்ட் டிபார்ட்மெண்ட், அந்த டிபார்ட்மெண்ட்லேருந்து தேர்வு செஞ்சவங்க லிஸ்ட்டை ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் வைஸாக அவங்க அனுப்புவாங்க. அப்போ ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்ல இருந்தும் அந்த ஒவ்வொரு பெர்சனுக்கு அவங்க தபால் அனுப்புவாங்க. தபால் அனுப்பி அவங்க உங்களை திரும்ப உங்களை எல்லா சான்றுகளையும் வாங்கி சில மாவட்டங்களில் அதை ஃபைல் பண்ணுவாங்க, சில மாவட்டங்கள் கொடுத்துருவாங்க. உங்களுக்கு சிவி பண்ணிட்டவங்க விவரத்தை உங்கள் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து அவங்க முறைப்படி கன்சர்ன் டிபார்ட்மெண்ட் ஹெட் ஆஃபீஸ்க்கு அனுப்புவாங்க. ஸோ ரூரல் டெவலப்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டுடைய ஹெட் ஆஃபீஸ்க்கு இந்த அவங்க இங்கே அனுப்புகிறாங்க, இவங்க அவங்களை திரும்ப செக் பண்ணிவிட்டு அங்கே அனுப்புவாங்க. அப்போ இந்த மாதிரி 957 பேருக்கும் செக் பண்ண பிறகு அவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு நாள் சிஎம் சார்ட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கி இந்த மாதிரி ஆர்டர் இஷ்யூ பண்ணணும்னா எல்லாரையும் சென்னைக்கு வர வச்சு ஆர்டர் பண்ணுவாங்க. இல்லை அப்படின்னா இல்லை ஒரு காமனாக 10 பேருக்கு மட்டும் சிஎம் கொடுப்பார், மற்ற பேர்த்துக்கு நீங்கள் இப்போ இந்த உங்கள் டிஸ்ட்ரிக்டில் ஹெட் ஆஃபீஸில் போய் நீங்கள் சிவி பண்ணீங்க இல்லையா, அவங்க உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுவாங்க, நாளைக்கு வந்து ஜாயின் பண்ணுங்கள், இந்த ஒரு டேட் கொடுத்து அந்த டேட்டில் வந்து ஜாயின் பண்ணுங்க அப்படின்னு அவங்க உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. ஜாயின் பண்ண பிறகு முடிஞ்சிச்சு.
ஸோ இதுதான் அதனுடைய டீட்டெயில்டாக இது. ஸோ ரோடு இன்ஸ்பெக்டரில் தேர்வு செய்யப்பட்டவங்க என்ன பண்ணணும் அப்படிங்கிறது, அடுத்து என்ன நடக்கும் அப்படிங்கிற ஒவ்வொரு ஸ்டெப்பை தான் நான் இப்போ பார்த்துருக்கேன். ஸோ இப்போ வந்து நம்ம வந்து இந்த ஒரு தம்பி கமெண்ட்டில் கேட்டிருந்தாப்புல, சார் நீங்கள் அடுத்து என்ன செய்யணும் ஸ்டெப்பு அதை பற்றி வீடியோ போடுங்க, இந்த ரிப்ளை பண்ண கமெண்ட்டில் பண்ணுறாங்கன்ற அது ரிப்ளை பண்ண வேணாம், நீ அடுத்து என்ன பண்ணணும், எப்படி எங்களுக்கு இது செக் பண்ணுறது அப்படின்னு நிறைய டவுட்லாம் இருக்குது. ஸோ அதை பற்றி ஒவ்வொரு ஸ்டெப்பாக போடுங்கன்னாங்க. ஒரு நல்ல ஒரு கேள்வி தான். அதனால் நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா, இந்த வீடியோவில் முழுக்க முழுக்க ரோடு இன்ஸ்பெக்டருக்கு யாரெல்லாம் ஓவரால் ரேங்க், கம்யூனல் ரேங்க் வந்திருக்கோ, அடுத்து அவங்க என்ன செய்ய அடுத்த ஸ்டெப் என்ன என்ன நடக்கும் அப்படின்னு பார்க்குறது தான் இந்த ஒரு முழுமையான வீடியோ. இப்போ நம்ம அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒவ்வொரு கம்பெனி, அதாவது இப்போ வந்து யாருக்கு வேலை கிடைக்கும், யாருக்கு வேலை கிடைக்காது. இப்போ எல்லாரும் கமெண்ட்ல அதிகம் இப்போ அது அடுத்து அதான் கேட்டிருக்காங்க, எங்களுக்கு வேலை கிடைக்குமா சார், எனக்கு வேலை கிடைக்குமா, வாய்ப்பு இருக்கா, வாய்ப்பு இருக்கான்னு. ஸோ அவங்களுக்கு தான் நான் சொல்லியிருக்கேன், பொதுவாக ஞாபகம் வச்சுங்க, உங்களுடைய கம்யூனல் ரேங்க் மட்டும் பாருங்கள். அந்த கம்யூனல் ரேங்க் எவ்வளவு, உங்கள் கம்யூனலுக்கு எவ்வளவு போஸ்டிங் இருக்கோ அதுக்குள்ளே இந்த ரேங்க் வந்துச்சுன்னா உங்களுக்கு கன்ஃபார்மாக போஸ்டிங் இருக்கும். இல்லை முன்ன பின்ன இல்லாட்டி ஜென்ரலில் பாதி பேர் போயிட்டாங்க, இப்போ கொஞ்சம் பேர் போனாங்கன்னா அந்த ரேங்க் உங்கள் போஸ்ட்டில் அப்படி இருக்கும் இல்லையா, கொஞ்சம் ரேங்க் கொஞ்சம் கொஞ்சம் கிடைக்கும். இதை மட்டும் ஞாபகம் வச்சுங்க. அதுக்கு பிறகு நான் வந்து இல்லை எனக்கு சார் இன்னும் எனக்கு வந்து எனக்கு வேலை கிடைக்குமான்னு தெரியலை அப்படின்னு ஃபீல் பண்ணீங்கன்னா சொல்லுங்கள். நானே கூட ஒவ்வொரு கம்யூனிட்டிக்கும் எவ்வளோ வேக்கண்ட் இருக்குது, எவ்வளோ வேக்கண்ட்டுக்குள்ளே இருந்தால் கிடைக்கும் அப்படின்னு நான் இன்னொரு வீடியோ நான் டீட்டெயில்டாக போடுறேன். ஸோ ஞாபகம் வச்சுக்கோங்க, இதுதான் ஸ்டெப்பு. கன்ஃபியூஸ் ஆகவோ இது பண்ணவோ தேவையில்லை. வரக்கூடிய ஒவ்வொரு அப்டேட்டையும் நான் முறையாக அப்லோட் பண்ணுறேன். Thank you.